இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற story வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்னா இப்படி கூட கஷ்டப்பட்டு வர முடியுமா அப்படின்ட்டு அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸை பார்த்து நம்ம வந்து வியந்து போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நம்ம என்ன ஸ்டோரின்னு பார்ப்போம். இப்போ என்னன்னா, அந்த பொண்ணு வந்து சின்ன வயசுலயே, அவளுக்கு 1.5 வயசு இருக்கும் போதே அவளோட அம்மாவை வந்து ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்ல அவ இழந்துடுறா அவங்க அம்மாவை. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் வருஷத்துலயே 9th standard படிக்கும் போது அவங்க அப்பாவையும் இழந்துடுறா அவ. ஸோ இப்போ அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை. ஸோ அம்மா அண்ட் அப்பா இருந்தாலே நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டேஜும் தாண்டி வர்றது கஷ்டம். அவங்க அப்பா இறந்தக்கப்புறம் அவங்களோட ரிலேட்டிவ்ஸும் யாரும் வந்து கூட்டிட்டு போக ரெடியாகவே இல்லை. ஜென்ரலாகவே அம்மா அப்பா இருக்கும் போதே ரிலேட்டிவ்ஸ் வந்து பெருசாக மதிக்கிறது கிடையாது. இல்லை அம்மா அப்பா இல்லைன்னா ரொம்ப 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 ரேர் கேஸ். ஸோ சொந்த அம்மாவோட சிஸ்டரோ இல்லை வந்து எப்படி சொல்றது, கசின்ஸ் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து கேர் எடுத்துக்கிறதுக்கு ரெடி. ஸோ மற்றபடி அவங்கவுங்க ஃபேமிலியை பார்க்குறதுக்கே அவங்கவுங்க ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸும் சரி, அந்த ஒரு பாண்டிங்கும் யாருக்கும் இருக்கிறது கிடையாது. ஸோ அவளுக்கும் வந்து அதே சுச்சுவேஷன் தான். அவளுக்கு வந்து அவங்க ரிலேட்டிவ்ஸ் யாருமே அவளை கூட்டிட்டு போய் வச்சு பார்த்துக்க ரெடியா இல்லை. ஸோ யாருமே பார்த்துக்க இல்லைன்றனால அடுத்த ஸ்டெப்பு என்ன எடுப்பாங்க ஜென்ரலா நம்மளுக்கே தெரியும், ஆர்ஃபனேஜுக்கு அனுப்பிட்டாங்க. ஸோ ஃபுல்லாக படித்தது வளர்ந்தது எல்லாமே வந்து அந்த ஆர்ஃபனேஜில் தான் பண்ணா அவ. ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி அவளுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆசை இருந்திருக்கு. என்னன்னா, அவளுக்கு வந்து இந்த சீரியல்லையோ மூவிஸ்லேயோ இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில போயிட்டு ஆக்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு குழந்தையில இருந்தே. ஆனா அவ வந்து அந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ள போறதுக்கு ட்ரை பண்ணி ஹார்ட் ஒர்க்லாம் போட்டப்போ கம்ப்ளீட்டா வந்து எல்லாமே ரிஜெக்ஷன் தான் அவ ஃபேஸ் பண்ணா. Which means அவ டேலண்ட் வந்து அங்க அக்செப்ட் பண்ணப்படல, இல்லை வேற ஏதாவது டிமாண்ட் வைக்கிற மாதிரி. ஸோ அவளுக்கு வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள போகவே முடியல. ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அவள் கொஞ்சம் இண்டஸ்ட்ரிக்குள்ள போகலான்னு பார்க்கும்போது ஒரு மூவியில வந்து ரோல் தரேன்னு சொல்லிட்டு ஒரு டைரக்டர் பேசியிருந்தாரு. ஆனா அவர் வந்து அந்த ரோலுக்கு பதிலாக வேற ஒரு விஷயத்த எக்ஸ்பெக்ட் பண்ணாரு. ஸோ அந்த ஒரு ஃபோர்ஸ் பண்றனால அவ வந்துட்டு மிஸ்பிஹேவ் பண்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அந்த ரோலே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேருந்தே கம்ப்ளீட்டா வெளியே வந்துட்டா. இப்படி ஒன்றும் நான் வந்து இண்டஸ்ட்ரியில வரணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு அவ வேற என்ன வேலை அவளால பார்க்க முடியுமோ அவளோட ஏர்னிங்ஸ்க்கு அவ அந்த மாதிரி வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டா. ஆனா அந்த வேலைக்கு மட்டும் அவ போயிட்டு இல்லை, அந்த ஆக்டிங் ஸ்கில்ஸை அவள் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே தான் இருந்தா. ரொம்ப வருஷம் அவள் இதே மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணி அதுக்கப்புறம் அவளுக்கு வந்து அவள் நினைச்ச மாதிரியே ஒரு ரோல் கிடைச்சது ஒரு படத்துல. அந்த படத்தோட பேர் வந்து அஃப்ரா தஃப்ரி. ஸோ அந்த படத்துல தான் அவள் ஹீரோயினா ஆக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் மூவி. ஸோ அதே டைம்ல அவள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு டே அண்ட் நைட் அவள் வந்து இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணி மற்ற லாங்குவேஜஸ்லயும் நடிக்க ஆரம்பிச்சிட்டா. போஜ்பூரி, ராஜஸ்தானி, ஸோ இந்த மாதிரி லாங்குவேஜஸ்லயும் வந்து நடிக்க ஆரம்பிச்சாச்சு. அண்ட் 2018ல பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு வந்து அந்த பொண்ணு வாங்கியிருந்தா. ஸோ எவ்வளவோ ஸ்ட்ரகிள் அவ பண்ணிட்டு வந்தா. ஒரு வருஷத்துல 2 வருஷத்துல நடக்கல அவளோட எந்த கனவுலுக்குமே. ஸோ எல்லாமே வந்து ஒரு பீரியட் ஆஃப் டைம் எடுத்துச்சு அண்ட் பேஷன்ஸ் தேவைப்பட்டுச்சு. பிங்க் பேந்தர் இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி அவ வந்து ஒரு அவார்டு வாங்கி அண்ட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில அவ நினைச்ச மாதிரி உள்ள வந்துட்டா. ஸோ இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கணும். கண்டிப்பா நம்ம எல்லாருமே இதை வந்து இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கணும். நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயம் ட்ரை பண்றோம், அதுல ஒரு சில கஷ்டங்கள் வருது, இல்ல தடங்கல்கள் வருது, இல்ல அது வந்து சரியே வராதுன்னு சொல்லிட்டு நம்மள நிறைய பேர் கைட் பண்ணுவாங்க. உன்னோட லைஃபை நார்மலா லெட் பண்ணிடு, எதுக்கு இந்த தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையில்லாத விஷயம்னு எடுத்தோம்னா எல்லாமே தேவையில்லாத விஷயம்தான். எல்லாருமே நார்மல் லைஃப் let பண்ணணும்னு நினைச்சா எல்லாருமே நார்மலா இருந்துடலாம். ஸோ ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில யாரும் ஷைன் பண்ண முடியாது, மிலிட்ரிக்கு யாரும் போக முடியாது, போலீஸா யாரும் ஆக மாட்டாங்க, டாக்டரா கூட யாருக்கும் ஆக மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணி தான் ஒரு ஒரு விஷயமும் பண்றாங்க. ஸோ இவங்க எல்லாமே இருக்கிறனால தான் ஓரளவுக்கு ஆக முடியாத பீப்புளுக்கு என்டர்டெயின்மெண்ட்டும் சரி, ஒரு சேஃப் கார்ட் பண்றதுக்கும் சரி, ஒரு ஹெல்த் வைஸும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு சர்வீசபிளா பண்ண முடியுது. ஸோ எல்லாருமே ஈக்குவலா நினைச்சிட்டோம்னா ஒரு ஒரு வேலைக்கும் ஒரு ஒருத்தவங்க இருக்கவே முடியாது இல்லையா? ஸோ நம்மளுக்கு கஷ்டம் வந்துச்சுனாலும் நம்மளுக்கு அதுல கான்ஃபிடென்ஸ் இருக்கு அப்படின்னா நம்ம அதுல எப்படியாச்சும் ட்ரை பண்ணி பொறுமையா இருந்து ஒரு பீரியட்ல நடுவில் விட்ட மாதிரி ஆயிடும். கேப் விட்டுருங்க, தப்பு கிடையாது. பட் திருப்பி அதுக்கு முயற்சி பண்றதுக்கு ஏதாச்சும் சோர்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, என்ன ஆகணும், என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை எப்படியாச்சும் பண்ண பாருங்க. ஸோ இந்த கதையில இருந்து நம்ம அதை தான் இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிறோம். நீங்களும் இதை இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. Thank you.